இணைந்து ஆண்டவரே இயேசுவே என் அறிவுக்கு எட்டாதவைகளை எல்லாம் கற்பித்து என்னை வழி நடத்துகின்றவரை உமை ஆராதிக்கின்றேன் உன் திட்டங்களை எல்லாம் அறிந்து நடந்திட ஆற்றல் தருகின்றவரை நன்றியோடு துதிக்கின்றேன் அப்பா இன்றைய இறைவார்த்தை மூலமாக என் வாழ்வில் நிகழ இருப்பவற்றை எனக்கு கற்றுத்தரப் போவதற்காக நன்றி கூறுகின்றேன் உமது உயிருள்ள ஆலயமாக எங்களை படைக்கின்றேன் என் உள்ளம் உமக்கு உகந்ததை மட்டுமே சிந்திக்க வரம் தாரும் என் உள்ளத்தை புதிதாக மாற்றி உமது திருச்சட்டங்களை ஏற்று வாழ என் கண்களுக்கும் உடலுக்கும் ஒளியாக வாரும் என் உடன் பிறப்புகளை அறிந்து அன்பு செய்திட உமது அன்பால் என்னை மூடி மறைத்திருளும் உனக்கு நான் அறிவு புகட்டுவேன் நீ நடக்க வேண்டிய வழிகளை காட்டுவேன் கடிவாரம் கூட்டி வாரினால் இழுத்தால் நன்றி உன்னை பின்தொடர்ந்து வரும் குதிரை போல் அறிவிலியாக இராதே என்றவரே உமது அறிவுரைகளை விளங்கி நடந்திட உமது ஞானத்தால் நிரப்பும் ஆண்டவரே இயேசுவே நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர் என்று அனைத்து உரிமையோடும் என்னை அழைத்தீரே உமக்காக வாழவும் உம்மில் வளரவும் உம்முடன் என்றும் நிலைத்திருக்கவும் கிருபை கூர்ந்தும் அப்பா இன்றைய நாளில் என்னை இருள் நின்று உமது வியத்தக ஒளிக்கு அழைத்து வந்து என் பாதைகளை எனக்கு காட்டிடும் மேன்மை மிக்க உமது செயல்களை அறிவிக்கும் வல்லமையையும் ஞானத்தையும் தர வேண்டும் என்று कैसव नाम जबिक्रेन हाम